குருப்யோ நம. Kalancheri யிலேருந்து சீதாராமாச்சார் பேசுகிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், புஷ்பவனம் Agraharam னு நம்ம ஒரு பண்ணிட்டு இருந்தோம், ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தோம், எல்லாருக்கும் தெரியும். பூர்ணமாக அது பூர்த்தி ஆயிடுத்து, பின்னாடி இருக்குது. இது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸு. தம்பதிகளாக உள்ளவாள்லாம் இங்கே வந்து சௌரியமாக தங்கிக்கிற மாதிரி ஒரு bedroom, hall, kitchen, toilet, bathroom அப்படிலாம் பண்ணியிருக்கு. இதுலேயே double bedroom, hall, kitchen, toilet, பாத்ரூம்லாமும் இருக்குது. இது ரெண்டுத்துலேயும் இப்போ பாக்கி அவைலபிள் இருக்குது. ஒரு 9 ஃப்ளாட் ஒன்று பாக்கி இருக்குது. மொத்தம் அதில் 45ல் 9 பாக்கி இருக்குது. இங்கே வந்து பிராமணாளுக்காக மாத்திரம் இந்த இடம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், வேறு யாருக்கும் கொடுக்கறது இல்லை. இவா சௌரியமாக இருந்துக்கிறதுக்காகவும் எத்தனை இவாளோட அனுஷ்டானங்கள்லாம் சரியாக நடக்கிறதுக்காகவும் எல்லா வசதியும் இங்கே பண்ணி வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது வெள்ளையாக தெரியுறது இதுதான் சிரார்த்த பவனம். வெளியூர்லேருந்து யார் வந்தாலும் இங்கே நிம்மதியாக தங்கியிருந்து மாடியில் ரூமெல்லாம் இருக்குது, தங்கிட்டு கீழே சிரார்த்தங்கள்லாம் பண்ணலாம். ஒரு சமயத்தில் 3 சிரார்த்தம் நடத்துகிற அளவுக்கு இங்கே இட வசதி எல்லாம் இருக்குது. அந்த பக்கம் தெரியறது இந்த 2 பில்டிங்கில் ஒன்று வந்து வானப்பிரஸ்த பவனம், இன்னொன்று யாத்திரை நிவாஸ். கட்டட வேலையெல்லாம் முடிஞ்சு போயிடுத்து, மனுஷாலாம் வந்து தங்கிக்க கொண்ட வசதியாக எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். யாத்திரை நிவாஸ்லேயும் 6 ரூம் இருக்குது. வானப்பிரஸ்த பவன் மொத்தம் 24 ரூம். வயசானவாள்லாம் தனியாக இருக்கிறவா, புருஷாலோ ஸ்திரீகளோ யாராவது தனிச்சு போயிட்டாலும் ஒத்தரா இருக்கிறவா தங்கிக்கிறதுக்காக அந்த கட்டடமும் கட்டி முடிச்சாச்சு. கட்டட வேலையெல்லாம் முடிஞ்சு போயிடுத்து. ஒவ்வொரு பில்டிங்லேயும் 3 கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் செகண்ட் இருக்கிறதுனால லிஃப்ட் எல்லாமும் போட்டாச்சு. எல்லாருக்கும் வசதியாக பிராமணால் வந்து சுதந்திரமாக ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருந்துக்கிறதுக்காக இந்த இடம் பண்ணியிருக்கோம். இங்கேயே கேன்டீனும் ரெடியாக இருக்குது, ரன்னிங்கில் தான் இருக்குது, ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. ஆனால் பிராமணாலை வச்சு சமையல் சாப்பாடு எல்லாம் பண்ணி அவளுக்கும் அன்னலோபம் இல்லாமல் எல்லா வசதியும் பண்ணி வச்சிருக்கு. இங்கே வந்து விரும்பி தங்கணுங்கிறவா இதில் கீழே இப்போ ஒரு ஃபோன் நம்பர் வரும், அந்த ஃபோனில் பேசிட்டு என்ன வேணுமோ அவளுக்கு தகுந்த மாதிரி எந்த இடம் சௌரியமாக இருக்கோ அதை புக் பண்ணி வந்து தங்கிக்கலாம். யாத்திரை நிவாசங்கிற இடத்துல ஒரு வாரம் 10 நாள் 5 நாள் இந்த மாதிரி யாத்திரைக்காக வரவாள்லாம் தங்கிறதுக்கு இட வசதி இருக்குது. ஆகார வசதி இல்லாமல் இங்கே பண்ணி கொடுத்துருவா. நீங்கள் கீழே உள்ள ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிடலாக்க எல்லா வசதியும் இங்கே கிடைக்குங்கிறது அவள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுடுவா. இது தேவை தேவையில்லைங்கிறத தவிர ஒரு தடவை நேரம் வந்து பாருங்க. குழந்தையெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவா, தனியாக இப்போ தம்பதிகள் இருக்கோ அவளுக்கெல்லாம் இது ரொம்ப நிம்மதியான இடம். மொத்தம் 45 ஃப்ளாட் பின்னாடி இருக்குது, அதில் 9 பாக்கி இருக்குது. பாக்கி எல்லாம் மனுஷா வந்துட்டா ஒரு 9 ஃப்ளாட் பாக்கி இருக்குது. அந்த வானப்பிரஸ்தத்துலேயும் இன்னும் 4 ரூம் பாக்கி இருக்குது. யார் வேணுமோ கீழே உள்ள ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கோ.
அவசியமா இங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு சாமுதாயிகமான நல்ல காரியங்கள்லாம் பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இங்கே பிள்ளையார் கோவில் இருக்கார், ஔதும்பர கணபதி, பக்கத்துல ஹாலு, ஆவணி ஆகட்டும், அமாவாசை தர்ப்பணம் இதெல்லாம் பண்ணிக்கிற சௌகரியமா இட வசதி இருக்கு. அவளுக்கு சின்னதாக ஏதாவது அனுஷ்டானம் பண்ணிக்கலாம். இங்கே வைதிகா வசதியெல்லாம் இருக்கு. அவளுக்கெல்லாம் வீடெல்லாம் கட்டி கொடுத்து அவெல்லாம் இங்கே இருக்கா. அவசியமா ஒரு தடவை நேரம் இந்த பக்கம் Thanjavur பக்கம் வந்தெல்லாம் நேரம் ஒரு தடவை வந்து பாருங்க. பார்த்தா அதுக்கப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் இவாளுக்கெல்லாமும் சொல்றதுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். அவசியமா நேரம் ஒரு தடவை வந்து பாருங்க. ராமா ராமா.
நாங்கள் வந்து இப்போ Thanjavur மாவட்டத்தில் பூண்டி பஞ்சாயத்தில் புஷ்பவன அக்ரஹாரங்கிற இடத்துல இருந்து பேசுகிறேன் நான். இந்த இடத்துல வந்து brahmincommunity அப்படிங்கிற சவால் மட்டுமாக ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க. இது முதியோர் இல்லம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து முதியோர் இல்லங்கிறது வேற, அது வந்து அந்த கான்செப்ட் கிடையாது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராமின்ஸ் வந்து அவளுடைய சுயதர்மம் தர்மத்தை அனுஷ்டிச்சுக்கிட்டு இங்கே இருக்கணும். வானப்பிரஸ்தம் கூட சொல்லிக்கலாம் ஓரளவுக்கு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. தனித்தனி வீடு கொடுத்துருக்கா எல்லாருக்கும். அதனால அது ஒரு ரொம்ப சௌகரியம். வந்து சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு 3 வேளைக்கும் சாப்பாடு, காலம்பரை காஃபி, 8:30 மணிக்கு டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, சாயந்தரம் காஃபி, ராத்திரி டிஃபன் எல்லாம் கொடுப்பா. முகம் சுழிக்காம கொடுப்பா. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா சௌகரியமாக இருக்கும். எல்லாம் இருக்கிற வந்திருக்கா இங்கே இருக்கிறவா எல்லாருமே ரொம்ப மனசு திருப்தியோடு இங்கே இருக்கோம் நாங்கள். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ரொம்ப பக்கத்தில் எல்லா பக்கத்தில் Thanjavur பக்கத்தில் 12 கிலோமீட்டர் தான். இந்த பக்கம் வடுவூர், அந்த பக்கம் ராஜாரோடி, திருவாரூர், இந்த பக்கம் கும்பகோணம், இந்த பாபநாசம் இப்படின்னு இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா கோயிலும் இங்கே போகலாம். ரொம்ப ஈஸியாக அக்சசபிள். ஒன்றும் அதில் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ரொம்ப சௌகரியமான இடம். எல்லாரும் வந்து நீங்கள் இந்த மிச்ச ஹோம்லலாம் வந்து நீங்கள் கலந்து எல்லாம் சேர்ந்து இருக்கோம் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு சில அசௌகரியங்கள் இருக்கும். அந்த அசௌகரியங்களுக்கு இங்கே கிடையாது, இடம் கிடையாது. இங்கே வந்து எல்லாமே நம்ம தர்மத்தை அனுஷ்டிச்சுக்கிட்டு நம்ம தர்மத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான வசதி உள்ள ஒரு இடம் இது. அதனால நீங்கள் வந்து இந்த தர்மத்தை அனுஷ்டிக்கணும். நம்ம இந்த வயசான காலத்தில் இது வரைக்கும் விட்டுட்டோம். இது விட்டுட்டதை இப்போவாது அனுஷ்டிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு வேண்டி ஒரு சொர்க்கம் தான். அதனால அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் வந்து கண்டிப்பாக ஒரு தடவை பாருங்க. வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்புறம் கூட ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோன்னே பிடிச்சிடும் உங்களுக்கு. நாங்கள் அப்படி தான் வந்தோம், பார்த்தோம், அன்றைக்கே புக் பண்ணிட்டு போயிட்டோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து சௌரியமாக இருக்கும். ரொம்ப சௌரியமான இடம். நல்லா பார்த்துக்கிறேன், எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறேன், ஒன்றும் கவலை இல்லை. இருக்கிற மனுஷாலாம் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அனுசரணை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டுக்காம நல்லா அனுசரணை அப்படின்னு சுற்றி இருக்காங்க. எல்லாருமே சௌரியமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும்.
அக்ரஹாரத்தில் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்கா, ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்குது. எல்லாராலையும் வந்து தங்கும்படியான ஒரு இதுவாக இருக்குது, சூழ்நிலை இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு இதுவரை வேறு எங்கேயுமே இல்லை. ரொம்ப வருஷமாக நாங்கள் தேடிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஏற்பாடுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தவிர இங்கே சார்ந்த காரியங்கள், அபர காரியங்கள் எல்லாத்துக்கும் பண்ணுறதுக்கு ஏற்பாடு நிறையா பண்ணி வச்சுருக்கா. காஸ்ட்டுகள்லாம் ரொம்ப ஜாஸ்தி காஸ்ட்லியாக இல்லாமல் அதே நேரத்தில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் நல்ல.
எல்லா சௌகரியங்களும் இங்கே இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி அமைதியாக இருக்குது. சுத்தமான காற்று இருக்குது. சுத்தமான தண்ணி கிடைக்கிறது. எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாங்கள் வாட்டர் ஃபில்டர் அந்த மாதிரிலாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நேச்சுரல் வாட்டர் கிடைக்கிறது. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நாங்கள் இங்கே வந்து.
எல்லாரும் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
ரொம்ப நிம்மதியான ஒரு இடம்.
இங்கேயே வந்து ரொம்ப நல்லா இங்க வந்து நேச்சர், கிரீனரி, காத்தால சாயங்காலம் அவ்வளோ அழகா இருக்கு. இந்த வியூ பாருங்க, அந்த பட்சிகளோட இது.
பக்கத்தில் உள்ள எல்லா கோவில்கள், நிறைய கோவில்கள் இருக்குது.
நிறைய கோவில்கள் இருக்கு.
எல்லாம் சென்டரான ஒரு இடம்.
எல்லா இடத்துக்கும் போறதுக்கும் வசதி.
அதனால் எல்லாரும் இங்கே வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்க. ரொம்ப நல்ல இடம்.